Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் அந்த நாளில் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களே, மகிமையும் கனமும் அவருடைய சமூகத்தில் கிடைக்கும். உங்களுக்கு மகிமை வேணுமா? கனம் வேணுமா? நீங்கள் கனம் அடையணுமா? அவருடைய சமூகத்தில் தான் உங்களுக்கு அந்த மகிமையும் கனமும் கிடைக்கும். வல்லமை வேணுமா? மகிழ்ச்சி வேணுமா? அவருடைய ஸ்தலத்தில் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் சமூகத்துக்கு போங்க, வல்லமை பெற்றுக்கொள்ளுங்க, மகிமை அடைங்க. கர்த்தருடைய ஆவியானவர் பலன் தருவார், மகத்துவமான காரியங்களை செய்வார். ஆண்டவருடைய வசனத்தின்படி மகிழ்ச்சி அவருடைய சமூகத்தில் தான் இருக்குது. வீட்டில் இருந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறீங்களா? அவர் ஆலயத்துக்கு போங்க, மகிழ்ச்சியை ஆர்ப்பரித்து கர்த்தரை கனப்படுத்தி அவரை உயர்த்துங்க. ஆண்டவர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். அவரால் தாங்க எல்லாமே முடியும். அவர் தான் மகிமையும் கனத்தையும் மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் தருகிற கர்த்தர் அவர் தான். அவர் சமூகத்துக்கு போங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நல்ல வேலையில் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரை தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வல்லமையும் மகிமையும் புகழ்ச்சியும் அவருடைய சமூகத்தில் உண்டு. அதை நீர் கொடுத்து கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும், அற்புதங்களை செய்யும் அப்பா. அந்த பிள்ளைகள் ஆலயத்தில் வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும், மூடி மறையும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.